ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து கோழிகளுக்கான இரத்த கழிச்சல் மருந்து என்னன்றதை தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இது அம்ப்ரோலியம்னு சொல்லிட்டு கால்நடை மருந்தகத்தில் கிடைக்கும் நமக்கு. அம்ப்ரோலியம் ஓரல் பவுடர் IP. So இதுதான் அதுக்கு உண்டான மருந்து, ஆங்கில மருந்து. ஸோ இது எப்படி வைக்கிறது அப்படின்னா, ஒரு லிட்டருக்கு வந்து 1 கிராம்ன்ற விதத்தில் வைக்கணும் நமக்கு. ஆல்ரெடி பக்கெட்டில் ஒரு 15 லிட்டர் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் நான். ஸோ அந்த கப்பு பார்த்தீங்கன்னா 5 கிராம் வரும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே அசல் கிராஸ் குஞ்சுகள். ஸோ 5 கிராம். ஸோ ஃபுல்லான்றது வந்து 5 கிராமு. ஸோ ஒரு லிட்டருக்கு 1 கிராம்ன்னும் போது வந்து நம்ம வந்து 3 கப்பு கொட்டிக்கிற மாதிரி இருக்கும். இந்த தண்ணி வந்து நல்லா கலக்கிக்கணும். கொஞ்சம் பெரிய கோழிகளாக இருந்தால் ஒரு லிட்டருக்கு வந்து நீங்கள் 1.5 கிராம் கூட போட்டுக்கலாம். ஸோ இது ஒரு மாதத்து குஞ்சுன்றதுனால நான் ஒரு கிராம் போட்டிருக்கேன். ஸோ இது கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஒரு 3 டேஸ் வச்சிங்கனாவே அது ரெடி ஆகிடும். ஸோ அந்த ட்ரிங்கரில் ஸோ இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாவே அது குடிச்சிக்கும். ஸ்மெல் அந்த மாதிரி எதுவும் வராது கோழிக்கு. அதை நீங்கள் வச்சுட்டிங்கனாவே அது வந்து குடிச்சிக்கும். ஸோ எதனால் கோழிகளுக்கு ரத்த கழிச்சல் வருது அப்படின்னா, ஸோ அசுத்தமான இடம், ஸோ தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் அடிக்கடி மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனோட எச்சம் அதில் இருந்துச்சு, நம்ம அதே ஃபுல்லாக குடிக்கிற அளவுக்கு விட்டுட்டோம்னாலையும் இந்த மாதிரி வரும். ஈரமான இடத்துல வந்து அது படுத்து இருந்தாலும் வந்து இந்த மாதிரி ரத்த கழிச்சல் வந்து வரும் உங்களுக்கு.
தமிழ் மருந்து வந்து கடுகு நீங்கள் ஊற வச்சும் வைக்கலாம். பட் அது ரொம்ப கூலிங்கன்றதுனால உங்களுக்கு இப்போ குளிர்காலன்றதுனால சளி பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆங்கில மருந்து வச்சுருக்கேன். இது 3 டேஸ் நீங்கள் கண்டினியூஸாக மார்னிங் வச்சிங்க அப்படின்னாவே ரெடி ஆகிடும். Thank you.